Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நாடு முழுவதும் என்ன ஆகுதுன்னா, அம்பேத்கரை பற்றி பேச்சு வந்து அதிகமாகுது. நல்லதோ கெட்டதோ அவரை பற்றிய செய்திகள் வந்து ஜாஸ்தியாக வருது. இதுக்கு காரணம் யாருன்னு சொன்னால் காங்கிரஸ் கட்சியும் ராகுல் காந்தியும். ஆனால் அம்பேத்கருக்கு இப்போ பறிஞ்சு வராங்க அப்படின்னு சொன்னால் அவரை பற்றிய விஷயங்கள் தெரியாததுனால தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே அம்பேத்கருடைய பெற்றோர்கள் அவருக்கு வச்ச பேர் பீமாராவ். பீமாராவுங்கிறது தான் அவருடைய ஒரிஜினல் பேர். ஆனால் அவருக்கு வந்து ஒரு பிராமண ஆசிரியர், அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு பிராமண ஆசிரியர் வந்து அவருக்கு கல்வி மேலே இருந்த ஒரு பற்றுனால அவரை வந்து நல்லபடியாக படிக்கிறதுக்கான சப்போர்ட் பண்ணார். அந்த ஒரு மரியாதைக்கு நம்மளுக்கு கல்விக்காக நல்ல விதமாக நம்மளை வந்து மேம்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு இந்த பிராமண ஆசிரியர் அப்படிங்கிறதுனால அவருடைய பேரை, அம்பேத்கருங்கிற பேரை, தன்னுடைய பீமாராவுங்கிற பேரை எடுத்துட்டு அதை தனக்கு வச்சுக்கிட்டார். அவரே அம்பேத்கர் தனக்காக அந்த பேரை அம்பேத்கர்னு வச்சுக்கிட்டார். இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா யாரோட பேரை வச்சிருக்கிறாரு அவர்? பிராமண ஆசிரியரோட பேரை வச்சிருக்கிறாரு. இந்த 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 கூட்டத்துக்கு தான் பிராமணர்கள்னால் ஆகாதே. ஆனால் அம்பேத்கர் வந்து என்ன செஞ்சுருக்கிறாரு? உள்ளன்போட தன்னுடைய மனசாட்சிப்படி தனது கல்விக்கு பாடுபட்ட ஒரு ஆசிரியர், அவர் பிராமணராக இருக்கட்டும் அல்லது வேறு ஜாதியாக இருக்கட்டும், ஆனால் நமக்கு உதவுனார். அதனால் அவருடைய பேரை நம்மளுக்கு ஞாபகமாத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால என்ன செஞ்சார்? அம்பேத்கருங்கிற பேரை தனக்கு தானே சூட்டிக்கிட்டார். அதோடு மட்டும் இல்லை, இந்த காங்கிரஸ் கட்சியோ நேருவோ அம்பேத்கரை வந்து உதவி செஞ்சாங்கன்னு இல்லை. அவரை தேர்தலில் தோற்கடித்தது, அவருக்கு உதவி செய்யாமல் பண்ணது, இவ்வளவும் செஞ்சது காங்கிரஸ் தான். அவர் வந்து வெளிநாடு போகணுன்னு ஆசைப்பட்டம்போது அமெரிக்காவுக்கு அவர் அனுப்பிச்சி வச்சது வந்து காங்கிரஸோ ஜவஹர்லால் நேருவோ இல்லை.
அந்த சமஸ்தானம் பரோடாவா ஏதோ நினைக்கிறேன், அந்த மகாராஜா தான் இவரை வந்து என்ன செஞ்சாருன்னு சொன்னால் அமெரிக்காவுக்கு போய் அனுப்பிச்சு படிக்க வச்சார். அப்புறமா அவர் பட்டம் பெற்றாருங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ வந்து காங்கிரஸ் வந்து காங்கிரஸோட அம்பேத்கரோடைய விஷயங்களை மறைச்ச விஷயத்த இப்போ வந்து காங்கிரஸ் தாங்கிறது மக்கள் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு காங்கிரஸ் வந்து இவர் மேலே எப்படியெல்லாம் மோசமாக இவரை பழி வாங்கினாங்கங்கிறது இப்போது தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்றைக்குமே உண்மை வந்து உறங்கிக்கிட்டே இருக்காது. அதுக்கு வந்து சமாதி கட்டணும்னு சொன்னால் கண்டிப்பாக முடியாதுங்கிறது தான் நிஜம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த அம்பேத்கருக்கு உதவுன்னு வந்து பரோடா சமஸ்தான ராஜான்னு நினைக்கிறேன். சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.